வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
வேகமாக பரவி வரும் கொரோனா உபதிரிவு இலங்கைக்கு ஆபத்தா? பேராசிரியர் வெளியிட்ட தகவல். இனப்படுகொலையை அங்கீகரிக்கவும் மேலும் தடைகளை விதிக்கவும் கோரி பிரித்தானிய பிரதமருக்கு மனு கையளிப்பு. இனப்படுகொலை நினைவு தூபி அமைப்பு கால பெறுமதிமிக்க செயல், கனேடிய தூதுவரிடம் sritharan எம்பி தெரிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. இனரீதியாக மக்களை பிளவுபடுத்தாதீர், கனேடிய தூதுவரிடம் அமைச்சர் சந்திரசேகர் வலியுறுத்து. மஹிந்த கோட்டாபய சகாக்களுடன் Anura தரப்பு பேச்சுவார்த்தை. சர்வதேச தேயிலை தினத்தில் நுவரெலியாவில் உரிமை கோரி கவனஈர்ப்பு போராட்டம். நல்லூர் கோவில் அருகே அசைவ கடையை மூடக்கோரி மாநகர சபை ஆணையாளரிடம் மகஜர் கையளிப்பு. மயிலிட்டியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் கைவிடப்பட்டது. ஊழலற்ற கட்சி அரசு என கூறிக்கொண்டு வந்த N P P செய்யும் அராஜகம். மன்னார் தீவு வேகமாக அழிவு நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஆசிய கண்டத்தில் உள்ள சில நாடுகளில் பரவி வரும் கோவிட் நைன்டீன் தொற்றின் உபத்திரிவான ஜே என் ஒன் திரிபு தொடர்பில் பதட்டமின்றி ஆய்வு நடத்தப்பட வேண்டும் என ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரியல் கற்கைகள் பிரிவின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்திம ஜீவந்தர கோரிக்கை விடுத்துள்ளார்.
தமது எக்ஸ் பக்கத்தில் அவர் இந்த விடயத்தை பதிவிட்டுள்ளார். எவ்வாறாயினும் குறித்த திரிவு இதுவரையில் இலங்கையில் பதிவாகவில்லை என்றும் அவர் தமது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரம் கோவிட் நைன்டீன் வைரஸ் பரவல் தொடர்பில் சுகாதார அமைச்சினால் இதுவரையில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு எதுவும் விடுவிக்கப்படவில்லை என தேசிய தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவு தெரிவித்துள்ளது.
முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி பிரித்தானிய பிரதமர் தமிழ் இனப்படுகொலையை உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்க கோரியும் ஏனைய யுத்த குற்றவாளிகள் மீதும் தடையை விதிக்கவும் நீதியை நிலைநிறுத்த நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தி மனு ஒன்று இன்றைய தினம் கையளிக்கப்பட்டது.
இந்த மனுவை சமர்ப்பிக்கும் செயல்பாடானது இனப்படுகொலை தடுப்பு மற்றும் தண்டிப்புக்கான சர்வதேச மையத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா ராணுவத்தின் திட்டமிட்ட சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்முறைகளால் பாதிக்கப்பட்டவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் ஐ சி பி பி ஜியின் தொண்டர்கள் கையொப்பமிட்ட இந்த மனுவினை பாதிக்கப்பட்டவர்களான ஆரங்கன் ஜெயக்குமார், விஸ்வா ரமேஷ், அவினாஷ் திலீபன், ஜெயஹீஷன் விஜயகுமார், கிஷோத்தன் காந்தன், ருத்திகா சிவஞானம் ஆகிய செயற்பாட்டாளர்கள் கையளித்திருந்தனர். முதலாவதாக இலங்கையில் நடைபெற்ற தமிழின படுகொலையை பிரித்தானியா உத்தியோகபூர்வமாக அறிவிக்க வேண்டும். இரண்டாவது, இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பிரேரிக்க வேண்டும். மூன்றாவது, தமிழர்களுக்கு எதிரான யுத்த குற்றம் செய்த ஏனையவர்களுக்கு பயண தடை மற்றும் சொத்து தடைகள் விதிக்க வேண்டும். நான்காவது, போர்க்குற்றவாளிகள் தூதுவர்கள் ஆகுவதற்கும் அதிகாரபூர்வ பதவிகள் வகிப்பதற்கும் தடையிட வேண்டும். ஐந்தாவது, சார்பற்ற சர்வதேச விசாரணையை அமைக்க பிரித்தானியா முன்னெடுப்பாக செயல்பட வேண்டும். ஆறாவது, தமிழின படுகொலையை விசாரிக்கும் சர்வதேச நீதிமன்றம் ஒன்றை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
கனடாவின் பிரம்டன் நகரில் இனப்படுகொலை நினைவு தூவி அமைக்கப்பட்டமை காலப்பெறுமதி மிக்க செயல் என்றும் அதற்கு ஈழத்தமிழர்கள் சார்பில் கனேடிய அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் sritharan கனேடிய தூதுவர் எரிக் வால்ஸுக்கு கடிதம் ஒன்றையும் கையளித்துள்ளார்.
மேற்குறித்த நினைவு தூபி அமைப்புக்கு நன்றி தெரிவித்து கனேடிய பிரதமர் மார்க் ஹானி பிரம்டன் நகர மேஜர் பேட்ரிக் பிரவுன் கடந்த பத்தொன்பதாம் திகதி மின்னஞ்சலில் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதங்களின் பிரதியே இன்றைய தினம் கனேடிய தூதுவரிடம் sritharan எம்பியால் நேரில் கையளிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தீவின் அளவிற் சிறிய தேசிய இனமாக அடையாளப்படுத்தப்படும் தமிழ் தேசிய இனம் மீது இலங்கை அரசால் வலிந்து மேற்கொள்ளப்பட்ட மனித பேரவலத்தை இனப்படுகொலை என்று ஏற்றுக்கொண்ட முதலாவது நாடான கனடாவின் பிரம்டன் நகரில் தமிழின படுகொலை நினைவு தூபி நிறுவப்பட்டு வலி சுமந்த மாதமான மே மாதத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளமை பாதிக்கப்பட்ட எமது மக்களின் மனக்காயங்களுக்கு மருந்தாய் அமைந்துள்ளதை நன்றியோடு பதிவு செய்கின்றேன். ஈழத்தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட போரின் அத்துமீறல் குறித்தும் போர் முடிவுற்றதன் பின்னரான கடந்த பதினைந்து ஆண்டுகளில் எமது மக்களின் பாரம்பரிய வாழ்விடங்கள் மீதும் கூட்டு பண்பாடுகள் மீதும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு செயல்பாடுகள் தொடர்பிலும் கரிசனையோடு இருக்கும் கனேடிய அரசினால் ஈழத் தமிழினம் சார்ந்து சமகாலத்தில் முன்னகர்த்தப்படும் காத்திரமான செயல்களும் அறிவிப்புகளும் சர்வதேச அரங்கிலும் தமிழ் மக்கள் மனங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதை உணர முடிகின்றது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரான துப்பாக்கிதாரியை அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அன்றைய தினம் சந்தேக நபரை அடையாள அணிவகுப்புக்கு முன் ஆஜர்படுத்த வேண்டும் என்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரான சாரதியை இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு சந்தேக நபர்களும் கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
மக்களை மீண்டும் இன ரீதியாக பிளவுபடுவதற்கு இடமளிக்க வேண்டாம் என கனேடிய உயர்ஸ்தானிகரிடம் அமைச்சர் சந்திரசேகர் விசேட வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்துள்ளார். கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் இலங்கைக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் ஆகியோருக்கு இடையில் கொழும்பில் உள்ள அமைச்சில் இடம்பெற்ற விசேட சந்திப்பின் போதே அமைச்சர் இந்த வேண்டுகோளை விடுத்தார்.
உயர்ஸ்தானிகரை வரவேற்ற அமைச்சர் சந்திரசேகர் இலங்கையின் மீனவ சமூகம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், எதிர்கால அபிவிருத்தி திட்டங்கள், முக்கியமாக வடக்கு மக்களின் வாழ்வாதார பிரச்சினைகள் குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடினார். அபிவிருத்தியில் பின்தங்கிய சமூகமாக வாழும் வடக்கு மக்களின் நிலை குறித்து இங்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், முப்பது வருட கால யுத்தத்திற்கு பின்னரும் வடக்கு மக்கள் இன்னும் முறையான கவனம் செலுத்தப்படாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதாக வலியுறுத்தியுள்ளார். கடந்த கால அரசுகள் தமிழ் மக்களை பெரும்பாலும் புறக்கணித்ததாகவும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்த பாகுபாடுமின்றி அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பாரிய அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்த உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடி மற்றும் இனவாதமற்ற ஒரு நாட்டை உருவாக்குவதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முக்கிய நோக்கம் என அமைச்சர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.
மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோருடன் ஒன்றிணைந்து செயற்பட்டவர்கள் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாங்கப்பட்டவர்களுடன் அரசாங்கம் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மக்ரூப் சாடியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி தரப்பினர் ஊழல்வாதிகளை சலவை செய்தா கட்சியில் இணைத்துக் கொள்கின்றார்கள் எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிதிச்சட்ட கட்டளைகள் மற்றும் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி பெருமளவிலான ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. எமது கட்சிக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் இந்த உயரிய சபையூடாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆட்சி அமைப்பது தொடர்பில் விரிவான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம். ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியை போன்று பேசுகின்றது. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் அரசாங்கம் பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றது. தேர்தலுக்கு முன்னர் ஊழல்வாதிகளை இணைத்துக் கொள்ளப் போவதில்லை என்ற தரப்பினர் தற்போது பல குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெறுபேறுகள் குளறுபடியானதாக காணப்படுகின்றது. இதற்கு தேர்தல் முறைமை பிரதான காரணமாகும். இந்த சிக்கலுக்கு தீர்வு கண்டதன் பின்னர் தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்திடம் வலியுறுத்திய போதும் அரசாங்கம் அதனை கவனத்திற்கொள்ளவில்லை என்றார்.
சர்வதேசம் தேயிலை தினத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் நுவரேலியா பதுளை பிரதான வீதியில் நுவரேலியா மாநகர சபை மண்டபத்துக்கு முன் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை சமூக அபிவிருத்தி நிர்வாகத்தின் ஏற்பாட்டில் அதன் நிறைவேற்று பணிப்பாளர் திரு பெரியசாமி முத்துலிங்கம் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டது.
අපට ඕනේ වතුකම් කරුවෝ දියව් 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 වගාවටත් වගාවටත් අපිත් රටේ.
எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும். போதும், போதும், போதும்.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோயில் அருகே திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்தை மூட வலியுறுத்தி ஆலய பக்தர்களிடம் சேகரிக்கப்பட்ட கையெழுத்துக்கள் அடங்கிய மகஜர் யாழ் மாநகர சபை ஆணையாளரிடம் கையளிக்கப்பட்டது. ஆலய பக்தர் ஒருவரின் தன்னார்வ முயற்சியினால் ஆரம்பிக்கப்பட்ட கையெழுத்து சேகரிப்பு நடவடிக்கையில் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தமது கையொப்பங்களை பதிவு வைத்து செய்தனர். குறித்த ஒப்பங்கள் அடங்கிய மகஜர் யாழ் மாநகர சபை அலுவலகத்தில் வைத்து மாநகர சபை ஆணையாளர் கிருஷ்ணேந்திரனிடம் கையளிக்கப்பட்டது.
யாழ் மாநகர சபையினுடைய ஆணையாளர் அலுவலகத்துக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறோம். அந்த விதத்திலே எங்களுடைய சிவத்திரு சிவபாலன் ஐயா அவர்களுடைய முயற்சியின் காரணமாக கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கையெழுத்துக்கள் ஒருங்கு சேர்க்கப்பட்டு கோவையிடப்பட்டு இன்றைய தினம் இந்த நல்லூர் வாசலுக்கு முன்பாக புனித பிரதேசத்திலே அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அசைவ உணவகத்தை மூடுமாறு ஒரு கோரிக்கை கடிதத்தை சைவ அன்பர்கள் சார்பிலே இன்று நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அந்த கடிதம் மாநகர சபை ஆணையாளருக்கு இப்பொழுது கையளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வடமாகாண ஆளுநர், யாழ் மாவட்ட அரச அதிபர், நல்லூர் பிரதேச செயலர், இந்து கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் ஆகியோருக்கும் இந்த கடிதத்தினுடைய பிரதிகள் கையளிக்கப்பட இருக்கின்றன. அந்த விதத்திலே இந்த வேண்டுகோளானது நல்லூர் சமூகமாக சமூகத்திலே ஒரு சமநிலையை குழப்புகின்ற, இன நல்லிணக்கத்தை மத நல்லிணக்கத்தை குழப்புகின்ற ஒரு நீதிக்கு விரோதமான செயற்பாட்டை இங்கு தென்னிலங்கையில் இருந்து கொண்டு ஒரு பல்தேசிய கம்பெனியாக இருக்கின்ற இந்த அசைவ உணவகம் இங்கே தங்களுடைய கிளையை, அதுவும் எங்களுடைய தமிழர்களுடைய புனித பூமியாம் நல்லூரிலே தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வாசலிலே உங்களுக்கு தெரியும் ராஜகோபுரம் அமைந்திருக்கிறது என்றால் ராஜகோபுரம் என்பது ஸ்தூலலிங்கம். ராஜகோபுரத்தை எங்கிருந்தும் எந்த நேரமுமே வணங்கலாம். ஆலயத்தினுடைய திருக்கதவுகள் நடை சாத்தப்பட்டிருக்கும் பொழுது கூட ராஜகோபுரத்தை வணங்கலாம் என்பது ஆகம விதி. அந்த அடிப்படையிலே மாநகர சபை வாசலிலே இந்த அசைவ உணவகத்துக்கு முன்னால் நின்றால் ராஜகோபுரம் அழகாக தெரிகிறது. அந்த ராஜகோபுரத்தை பார்த்து ஓம் முருகா சரணம் என்று எப்படி இந்த மாட்டிறைச்சி கடையை பக்கத்திலே வைத்துக் கொண்டு கும்பிடுவது? அடியார்களுடைய மனதை புண்படுத்துகின்ற செயல் மட்டுமல்ல இது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் என்பது சைவ சமயத்தவர்கள் மட்டுமல்ல, அனைத்து சமயத்தவர்களும் அனைத்து இனத்தவர்களும் வெளிநாட்டவர்களும் என்று அனைத்து மனிதர்களும் வணங்குகின்ற ஒரு புனிதமான ஆலயமாக அது சைவ தமிழர்களுடைய ஒரு அடையாளமாக எழுச்சி பெற்றிருக்கக்கூடிய சூழலிலே இந்த அசைவ உணவகம் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த அசைவ உணவகம் நிரந்தரமாக மூடப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். நன்றி.
இந்த அசைவ உணவகத்துக்கு எதிராக நேற்றைய தினம் முதற்கட்டமாக இந்த போராட்டத்தை நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீர்கள். இப்பொழுது இரண்டாம் கட்டமாக இந்த யாழ் மாநகர சபை ஆணையாளரை சந்தித்து மகையர் கையளித்திருக்கின்றீர்கள். உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
உண்மையிலே அடியேன் என்னுடைய கருத்தை உங்களுடைய கேள்விக்கு பதிவு செய்வதாக இருந்தால், நேற்றைய தினம் நடந்த போராட்டம் முதல் கட்டம், இன்று கையெழுத்து ஒப்படைக்கப்பட்டது இரண்டாம் கட்டம் என்பதற்கு அப்பால் இது உண்மையில நாலாம் கட்டம். ஏனென்றால் இந்த இந்த அசைவ உணவகம் இதிலே ஆரம்பிக்கப்பட்டதை கேள்விப்பட்டவுடன் இந்த அசைவ உணவகத்தினுடைய இமெயில் முகவரிக்கு info at barista dot L K என்கின்ற இமெயிலுக்கு ஆங்கில மொழி மூலமாக சிவகுரு ஆதீன முதல்வராக நான் ஒரு உத்தியோகபூர்வமான இமெயிலை அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். அதாவது நேற்றைய தினம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு முற்பட்ட பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை எப்பொழுது மாநகர சபை ஆணையாளர் பதிமூன்றாம் தேதி அந்த உணவகத்தை மூடுமாறு கடிதம் கொடுத்திருந்தாரோ அன்றைய தினம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு முதல் கட்டமாக நேரடியாகவே அவர்களுக்கு எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே info at barista dot L K என்ற இமெயிலுக்கு ஆங்கில மொழி மூலமாக நான் என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்து மிகவும் பக்குவமான விதத்திலே ஒரு கடிதத்தை உத்தியோகபூர்வமாக அனுப்பியிருக்கிறேன். இந்த நிமிஷம் வரை அந்த கடிதத்துக்கு எந்த ஒரு பதிலுமே கிடைக்கவில்லை, அக்னாலேஜ்மெண்ட் கூட கிடைக்கவில்லை, கிடைக்கப்பெற்றது என்ற ஒரு விடயம் கூட வரவில்லை. முகப்புத்தகத்திலும் நான் அந்த கொமெண்ட்ஸ் பகுதியிலே கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறேன். அது உத்தியோகபூர்வமற்றது என்று எடுத்துக்கொண்டாலும் இது அவர்களுடைய உத்தியோகபூர்வமான இமெயில் முகவரி. அந்த மின்னஞ்சலுக்கு நான் அனுப்பினதுக்கு எந்த பதிலுமே வரவில்லை. இது முதலாவது விஷயம்.
யாழ்ப்பாணத்தில் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது வழித்தட சேவையில் ஈடுபட்டுள்ள தனியார் பேருந்து உரிமையாளர்கள், சாரதியாளர்கள், நடத்துனர்கள் நேற்று தினம் வீதி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
யாழ்ப்பாணம் நகர்ப்பகுதியில் இருந்து புறப்படும் எழுநூற்று அறுபத்தி நான்கு வழித்தட பேருந்துகள் கடந்த காலங்களில் வசாவிளான் சந்தியிலிருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதி வரையிலான பலாலி வீதி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் காணப்பட்டமையால் வசாவிளான் சந்தியுடன் தமது சேவைகளை மட்டுப்படுத்தி இருந்தன. அதனால் மயிலிட்டி பகுதியில் வசிக்கும் மக்களின் நலன் கருதி யாழ்ப்பாண நகரிலிருந்து புறப்படும் எழுநூற்று அறுபத்தி ஒன்பது வழித்தட பேருந்துகள் மயிலிட்டி வரையில் சேவையில் ஈடுபட்டது. தற்போது உயர் பாதுகாப்பு வலயத்தினூடாக செல்லும் பலாலி வீதி திறக்கப்பட்டுள்ளமையால் யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்படும் எழுநூற்று அறுபத்தி நான்கு வழித்தட பேருந்துகள் யாழ்ப்பாண நகரிலிருந்து புறப்பட்டு பலாலி வீதியூடாக பருத்தித்துறை பொன்னாலை வீதியை அடைந்து அதனூடாக காங்கேசந்துறை புகையிரத நிலையத்திற்கு அருகிலுள்ள பேருந்து நிலையம் வரையில் சேவையில் ஈடுபடுகின்றது. இந்த நிலையில் எழுநூற்று அறுபத்தி ஒன்பது வழித்தட அனுமதியில் சேவையில் ஈடுபட்ட தனியார் பேருந்து உரிமையாளர்கள் தாம் இதுவரை காலமும் மயிலிட்டியில் இருந்து சேவையை ஆரம்பித்தது போன்று ஆரம்பிக்கவும் யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்டு காங்கேசந்துறை வீதி வழியாக மயிலிட்டி வரையில் சேவையில் ஈடுபட அனுமதிக்க வேண்டுமென கோரியே போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த மாதம் முப்பதாம் திகதி வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் தனியார் பேருந்து சேவை வழித்தடம் தொடர்பான கூட்டம் இடம்பெற்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. எனவே குறித்த விடயம் தொடர்பாக ஆளுநர் போராட்ட இடத்திற்கு வருமாறு கோரி சாரதிகள், நடத்துனர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இறுதியாக போலீசார் தலையிட்டு வழமை போன்று சேவையில் ஈடுபடுமாறு கூறியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
மயிலிட்டியிலிருந்து கேகேஎஸ் ஊடாக யாழ்ப்பாணம் போக்குவரத்து சேவையில் ஈடுபடுகின்ற சிற்றூர்தி சங்கத்தினர் ஒரு போராட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். யுத்தம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முடிவுக்கு வந்த பிற்பாடு இங்கே மீள்குடியேற்றம் நடைபெற்றதிலிருந்து இந்த பகுதி மக்களுக்கான போக்குவரத்து வசதிகள் எதுவும் இல்லாமல் இருந்த நேரத்தில் அரசாங்க திணைக்களங்கள் இந்த மக்களுடைய போக்குவரத்து தொடர்பாக ஆக்கபூர்வமான எந்த அக்கறைகளையும் எடுக்காமல் இருந்த ஒரு சூழலில் இந்த மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த சிற்றுறுதி சங்கம் கேகேஎஸ் வரையில், அதாவது அந்த எழுநூற்றி அறுபத்தொன்பது பாதையிலே சேவையில் ஈடுபட்ட சிற்றுறுதி சங்கத்தினர் தாமாக முன்வந்து மயிலிட்டியிலிருந்து கேகேஎஸ் ஊடாக அந்த போக்குவரத்து சேவையை நடத்துவதற்கு முன் வந்திருந்தார்கள். கிட்டத்தட்ட ஒன்பது பத்து ஆண்டுகளாக அவர்கள் இந்த மக மயிலிட்டியிலிருந்து கேகேஎஸ் வரை மீள்குடியேறிய மக்களுடைய நலன் கருதி இந்த சேவையை முன்னெடுத்து வந்திருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழலிலே இப்போ கட ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் இந்த பலாலி வீதி திறக்கப்பட்ட நிலைமையிலே இந்த எழுநூற்றி அறுபத்தொன்பது சேவையில் ஈடுபடுகின்ற சிற்றூர்திகள் மயிலிட்டியிலிருந்து தங்களுடைய சேவையை ஆரம்பித்து முன்னெடுத்து வந்த நிலையிலே அவர்களை கேகேஎஸ்க்கு செல்லுமாறு ஆளுநரால் அறிவிக்கப்பட்டிருப்பது அந்த சிற்றுறுதி சங்கத்தினர் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பதோடு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் தங்களுடைய தங்களுக்கான அந்த போக்குவரத்து வசதிகளை தாங்கள் இழப்பதாக கவலை தெரிவிக்கின்றார்கள். இன்றைய தினம் இந்த சேவை நடைபெறாமையால் பெருமளவான மாணவர்கள் பாடசாலைகளுக்கு செல்ல முடியவில்லை என்று சொல்லி பொதுமக்களும் இங்கே கருத்துக்களை சொன்னார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் பலாலி வீதி ஐந்து மணிக்கு பின்னர் பயன்படுத்த முடியாது. அவ்வாறான ஒரு நிலைமையிலே பலாலி வீதி ஊடாக சேவையில் ஈடுபடுகின்ற அறுபத்தி நாலு சேவை இங்கே இடம்பெறப் போவதில்லை. அவ்வாறான நிலையில் இந்த அறுபத்தி இந்த அறுபத்தொன்பது சேவை தொடர்ந்து இந்த இடத்திலிருந்து சேவையில் ஈடுபட்டால் தான், மயிலிட்டியிலிருந்து கே கே சூடாக ப யாழ்ப்பாணம் வரை சேவையில் ஈடுபடுவதன் மூலம் மட்டும்தான் இந்த மக்களுக்கான அந்த போக்குவரத்து வசதிகளை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நீண்ட காலமாக இந்த பகுதியிலிருந்து சேவையில் ஈடுபடுகின்ற இந்த சிற்றூர்தி சங்கத்தினருடைய கோரிக்கைகள் சாதகமாக பரிசீலிக்கப்பட வேண்டும். இங்கே பொதுவாக இந்த சிற்றூர்தி சங்கத்தினருடைய தகவல்களின்படி வீதி அனுமதி போக்குவரத்து பொது போக்குவரத்து சேவையில் ஈடுபடுவதற்கான வீதி அனுமதி நடைமுறை என்பது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுகளிலே தான் யாழ்ப்பாணத்திற்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது.
யாழ் மாவட்டத்தில் குறிப்பாக வடமராட்சி பகுதியில் கடல் அட்டை பிடிக்க அனுமதி வழங்கக்கூடாது என தாம் குரல் கொடுத்து வரும் நிலையில் முன்னூற்றி பத்து படகுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கடல் அட்டை பிடிப்பதற்காக முன்னூற்றி பத்து படகுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் அறுநூறு வரையான படகுகள் கடல் அட்டை பிடியில் ஈடுபட்டுள்ளது என வடக்கு மாகாண கடற்தொழில் இணையத்தின் பிரதிநிதி நாகராசா வர்ணகுலசிங்கம் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து தெரிவித்திருந்தார்.
இல்லாத நாடு ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போ ஊழல் வந்து மேலோங்கி கொண்டு போகுது. இன்றைக்கு நாங்கள் அண்டையிலேருந்து கத்தி கொண்டிருந்த நாங்கள் தென்னிலங்கையிலேருந்து மாற அட்டவடிக்கிற தொழிலாளிகளுக்கு இங்கே அனுமதி கொடுக்க வேண்டாம்னு சொல்லி யாழ் மாவட்டத்தில் இருக்கிறார்கள் தவிர வேறு யாருக்கும் அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு கத்தி கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்பவும் வந்து முன்னூற்றி சொச்ச பேருக்கு முந்நூறுரூவா முந்நூற்றி பத்து பேருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. கோடிக்கணக்கான காசு லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் குடாரப்பில் அஞ்சூற்றம்பது அறுநூறு ஓட்டுக்கு மேலே தொழில் செய்யுது, தொழிலுக்காக வந்து நிற்குது. அவன் முந்நூறு முந்நூற்றி பத்து பேருக்கு அனுமதி வழங்கப்பட்டதுன்னு சொன்னால் இந்த மிச்ச போட்டுகளுக்கு யார் அனுமதி வழங்கினது? அஞ்சூற்றம்பது அறுநூறு போட்டு நிற்கிது குடாரப்பில். அப்போ இந்த மிச்ச போட்டுகள் அனுமதி இல்லாமல் தொழில் செய்கிறதுக்கு யார் அனுமதி வழங்கினது? அப்போ எங்க நிற்கிது ஊழல்? லஞ்ச பேர் வழிகள் இன்றைக்கு நாங்கள் கத்த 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 தென்னிலங்கையிலிருந்து அனுப்பி கொண்டே இருக்கிறீர்கள். அப்போ இது வந்து கடற்தொழில் அமைச்சருக்கு தெரியாமலோ இன்றைக்கு அனுமதிகள் வழங்கப்படுது, அல்லது கடற்தொழில் அமைச்சருடைய இந்த ஆலோசனை ஊடாகத்தான் இந்த அனுமதிகள் வழங்கப்படுதோ? எங்களுக்கு சந்தேகங்கள் ஏற்படுது. ஏனென்று சொன்னால் ஆரம்ப காலத்திலே இருந்து இவர்கள் கோடிக்கணக்கான லஞ்சங்களை வேண்டிக் கொண்டுதான் தென்னிலங்கையிலிருந்து வார அட்டை பிடிக்கிற கடலில் வந்து சுழியோடி அட்டை பிடிக்கிறார்களுக்கு வந்து அனுமதி வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்போ நாங்கள் அண்டையிலேருந்து இன்றைய வரையும் கத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் இந்த கடல் வளம் பாதிக்குது, அந்த இதால் வந்து தென்னிலங்கையிலேருந்து வார அட்டை பிடிக்கிறார்களும் எங்கட மக்களுக்கு சில சண்டைகள் சச்சரவுகள் கடலில் வந்து கொண்டிருக்குது, இதை நிறுத்துங்கோ நிறுத்துங்கோன்னு சொல்லி கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு அதை காது கொடுத்து கேட்பார் இல்லை. எந்த கடத்தொழில் அமைச்சர் வந்தாலும் அதுக்கு தான் முன்னுரிமை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் தங்களோட பையனை நிரப்புற போயிடும். சரியான நேர்மையான ஊழலற்ற ஒரு அரசாங்கமாக இருந்திருந்தால் இந்த வேலையை செய்யாது. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க. இதால் இன்றைக்கு நாங்கள் திருப்பி திருப்பி பிரச்சனைக்கு உள்ளாகிறோம். ஏற்கனவே எங்களது இரவில் போய் சுழியோடி கொண்டு போய் கிளைக்கடை பல மக்கள் இந்த விலைகளை வெட்டி நாசமாக்கி பல பல லட்சம் ரூபாய் பெறுமதியான கடத்தொழில் உபகரணங்களை நாசமாக்கி அது சம்பந்தமான வழக்கு இன்னும் எங்களுக்கு முடியலை.
ஆனால் இன்றைக்கு திருப்பி திருப்பி நீங்கள் அதை தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஊழலற்ற அரசாங்கம் என்று சொல்றீர்கள், ஆனால் ஊழல் இங்கே முன்னுக்கு நிற்குது. முந்நூறு பேருக்கு பாஸ் கொடுக்கப்பட்டிருக்குது, இங்கே அறுநூறு ஓட்டு கிட்ட இங்கே தொழில் செய்யுது. அப்போ அந்த முந்நூறு ஓட்டு எங்கே இருந்து வந்தது? அதுக்கு யார் அனுமதி வழங்குகிறது? எத்தனை கோடி ரூபா லஞ்சம் வேண்டும் நீங்கள்? அதுக்கு யார் பதில் சொல்றது? ஆனால் கடத்தொழில் அமைச்சர் பார்லிமெண்ட்ல கதைக்கிறார், கடத்தொழிலை பற்றி கதைக்க இல்லை. கடத்தொழில் என்றால் என்னென்னு தெரியாதவருக்கு கடத்தொழிலை பற்றி அவர் கதைக்க மாட்டார் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இனிமேல் இனிமேல் வருங்காலத்தில் செய்யாத செய்யாத கொண்டு சொன்னால் பார கடத்தொழில் அமைச்சர் எல்லாம் அதுக்கு தான் முன்னுரிமை வழங்குறாங்க. இன்றைக்கு நாங்கள் தடை செய்யப்பட்ட தொழிலை நிறுத்துங்கோ, நிறுத்தி எங்கள் இந்த கடத்தொழில் மக்கள் இந்த கடத்தொழில் கடல் வளங்களை பாதுகாருங்கோ, கடத்தொழில் மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும், அதை பற்றி கதைப்பாரும் இல்லை, அதை பற்றி கேட்பாரும் இல்லை. ஆனால் நீங்கள் உடனடியாக லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு திரும்பியும் திரும்பியும் தென்னிலங்கையில் உள்ள ஆட்களை இங்கே அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் எடுக்க போனால் கொஞ்சம் பேர் தான் இந்த தொழில் செய்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்றோம், யாழ் மாவட்டத்தை தவிர வேறு யாருக்குமே அனுமதி வழங்காதீங்க கொண்டு திருப்பி திருப்பியும் வழங்குறீர்கள். ஏனென்று சொன்னால் அதில் கோடி கோடியா வேண்டலாம், உங்களோட பையனை வடிவாரப்பெல்லாம் இதைத்தானே காலங்காலமாக செய்து கொண்டு வாரீர்கள். காலங்காலமாக வார அமைச்சர் மேலும் சரிதான், நீர்வளத்துறை மாதம் சரிதான், இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, எங்களோட நிலைமை. எங்கிருந்த கடத்தொழில் நாங்கள் வடக்கில் இருந்து கொண்டு கத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு காணி அது அபகரிப்பட்ட ரீதியில ஐயாயிரத்தி சொச்ச காணியை வந்து சுவீகரிக்கிற மாதிரி இன்றைக்கு அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அதுல வந்து வடமராட்சி கிழக்கில் வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுக்கு மேற்பட்ட ஏக்கர் காணிகள் வந்து சுவீகரிக்கிற மாதிரி. அன்றைக்கு முன்னாடி மண்ணாங்குளத்துல இருந்து சுண்டிக்குளம், அங்கால மண்ணாங்குளம், நல்லடி தொடுவை, கேவில், சுண்டிக்குளம், இதுகளில் வந்து இது வந்து கடத்தொழில் பிரதேசம், கடத்தொழில் மக்களுக்குரிய காணிகள். இன்றைக்கு வந்து யுத்த காரணத்தினாலே இந்த மக்கள் எல்லாம் யுத்த காரணத்தினால வெளியேறி இன்றைக்கு மக்கள் திக்கி தீச தெரியாமல் இருக்கிறார்கள். திருப்பியும் அந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு அவருடைய தொழில் உபகரணங்களோ அல்லது அதுக்குரிய வசதிகள் இல்லாமல் உண்மையின்படி மக்கள் அந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் ஒரு கட்டத்தில் இருக்கல. நீங்கள் திருப்பியும் வந்து மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட காணிகளை வந்து ஏக்கர் காணியை வந்து சுவீகரிக்கிற மாதிரி சொல்றீர்கள். இதை நாங்கள் ஏற்க மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
மன்னார் மாவட்டத்தில் மன்னார் தீவு திட்டமிட்டு அழிக்கப்பட்டு வருகிறது. மன்னார் தீவு வேகமாக அழிவு நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டு வருகிறது. அதுக்கு அதிகாரிகளும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் பல தொழில் நிறுவனங்களும் முன்னின்று செயல்பட்டு வருகின்றது. இதற்கு மக்கள் ஒருபோதும் ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருத்தந்தை எஸ் மார்க்ஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார்.
அதனுடைய வளம் கொளிக்கின்ற நிலமாக இருக்கிற எங்களுடைய தீவும் அழிக்கப்பட்டு கொண்டு வருவதை இந்த நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும், எங்களுடைய மக்கள் நன்றாக புரிந்து அதற்கு எதிராக செயல்பட வேண்டும் என்ற நோக்கோடு கருத்துக்கள் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகின்றேன். மிகவும் துரிதமாகவும் வேகமாகவும் அழிவு நிலைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற எங்களுடைய தீவு, அதற்கு பல்வேறு அதிகாரிகளும் பல அரசு சார்பற்ற நிறுவனங்களும் பல தொழில் நிறுவனங்களும் அதற்கு முன்னுரமாக செயற்பட்டு கொண்டு வருவதை இந்த நாட்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கு, அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மக்களுடைய எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் கனிய மண் அகழ்வு பணிகளிலும் அத்தோடு காற்றலை உயர் மின் வலு உற்பத்தி திட்டங்களிலே ஈடுபடுவதையும் காணக்கூடியதாக இருக்குது. அதனாலே மக்களுடைய காணி சட்டவிரோதமாக அபகரிக்கப்படுவதையும் மக்களுடைய வாழ்வாதார வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடிய வகையில் செயற்படுவதையும் காணக்கூடியதாக இருக்குது. அதனாலே மக்களுடைய எதிர்கால வாழ்வும் இருப்பிடமும் அவர்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுகிறது. பல பொருள் பொருளியல் நிபுணர்களும் பல வாழ்வியல் மனித வாழ்வியல் சார்ந்த நிபுணர்களும் பல ப பகுதியல் நிலம் சார்ந்த நிபுணர்களும் இந்த கருத்துக்களை இந்த நாட்களில் முன்வைத்து எங்களோடு சார்பாக நின்று உழைத்து கொண்டிருக்கிற வேளையில் அந்த உண்மைகளை உள்வாங்காமல் பல அதிகாரிகளுடைய ஆதரவோடு பல நிறுவனங்கள் மக்களுக்கு எதிராக செயற்பட்டு கொண்டு வருகின்ற வேளையில் சில வேண்டுகோளை என்னுடைய நாட்டு மக்களுக்கும் என்னுடைய மன்னார் மக்களுக்கும் நான் இந்த வேளையிலே துரிதமாக வெகு விரைவாக வைக்க வேண்டிய ஒரு கடப்பாட்டுக்குள்ளே நான் இருக்கிறேன். முதலாவது, எந்த விதத்திலும் இந்த பல்தேசிய நிறுவனம், அதாவது மக்களை மக்கள் அழிவில் எந்த விதமான அக்கறையும் கொள்ளாமல் லாபத்திலே கரு கருத்தில் கொண்டு மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் மக்களுடைய வாழ்விடங்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையிலே வருகின்ற எந்த ஒரு நிறுவனத்திற்கும் எந்த ஒரு தொழில் சார்ந்த கம்பெனிகளுக்கும் உதவி செய்ய வேண்டாம் என்றும் ஒத்தாசை செய்ய வேண்டாம், ஒத்துப்போக வேண்டாம் என்றும் நான் கேட்டுக்கொள்ளும் இந்த வேளையிலே.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வேகமாக பரவி வரும் கொரோனா உபதிரிவு இலங்கைக்கு ஆபத்தா? பேராசிரியர் வெளியிட்ட தகவல். இனப்படுகொலையை அங்கீகரிக்கவும் மேலும் தடைகளை விதிக்கவும் கோரி பிரித்தானிய பிரதமருக்கு மனு கையளிப்பு. இனப்படுகொலை நினைவு தூபி அமைப்பு கால பெறுமதிமிக்க செயல், கனேடிய தூதுவரிடம் sritharan எம்பி தெரிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. இனரீதியாக மக்களை பிளவுபடுத்தாதீர், கனேடிய தூதுவரிடம் அமைச்சர் சந்திரசேகர் வலியுறுத்து. மஹிந்த கோட்டாபய சகாக்களுடன் Anura தரப்பு பேச்சுவார்த்தை. சர்வதேச தேயிலை தினத்தில் நுவரெலியாவில் உரிமை கோரி கவனஈர்ப்பு போராட்டம். நல்லூர் கோவில் அருகே அசைவ கடையை மூடக்கோரி மாநகர சபை ஆணையாளரிடம் மகஜர் கையளிப்பு. மயிலிட்டியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் கைவிடப்பட்டது. ஊழலற்ற கட்சி அரசு என கூறிக்கொண்டு வந்த N P P செய்யும் அராஜகம். மன்னார் தீவு வேகமாக அழிவு நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.